எருமை எருமை பால்ல போறியா ராஸ்கல், எருமை பால்ல போறியா? ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில பூரா ஒட்டக பால்ல டீ போறான்னு சொல்லிருக்கேன்டா.
ஒட்டகமும் யானையை போலவே இருந்தாலும் இறந்தாலும் பயன்படுது. ஒட்டகம் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் பால் கறக்கும். பசுவோட பாலை விட இனிப்பா இருக்கும். காய்ச்சினால் திரைந்துவிடும். இதோட தோலானது கம்பளி செய்வதற்கும் கூடார துணி செய்வதற்கும் செருப்புகள் தைப்பதற்கும் குதிரை சேணத்திற்கும் பயன்படுது. இதோட சாணம் அடுப்பு எரிக்க பயன்படுது. ஒட்டகத்தோட இறைச்சி அரபு நாடுகள்ல விரும்பி உண்ணப்படுது. இதோட எலும்புல இருந்து பலவிதமான பொருட்கள் தயாரிக்கப்படுது. ஒட்டகத்தோட தாடி ரோமத்திலிருந்து தூரிகை தயாரிக்கப்படுது. எகிப்தில் நிலத்தை உழுவதற்கும் ராஜஸ்தான்ல வண்டி இழுக்கவும் ஒட்டகங்கள் பயன்படுத்தப்படுது. இதோட முதுகுல நானூத்தி ஐம்பது கிலோ எடையை ஏற்றலாமாம். ஒட்டகத்தின் மூலமா ஒரு நாளைக்கு நூத்தி இருபது முதல் நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் செய்யலாம். ஒட்டகத்தோட பால்ல தாது சத்துக்களும் உயிர் சத்துக்களும் அதிக அளவுல இருக்கு. பசும் பால்ல இருப்பதை விட பத்து மடங்கு இரும்பு சத்து அதுல இருக்கு. இதனால நோய் எதிர்ப்பு சக்தி ஒட்டக பாலுக்கு நிறையவே இருக்கு. எய்ட்ஸ் மற்றும் புற்றுநோயை எதிர்த்து போராடும் ஆன்டிபாடிகள் இதில் அதிகமாக இருப்பதாக மருத்துவ விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்தியா மற்றும் அரபு நாடுகள்ல இருபது கோடி பேரும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு கோடி பேரும் ஒட்டக பால் குடிக்கிறாங்களாம். ஒட்டக பாலோட விலை அதிகம். இந்த பால்ல இருந்து வீசும் ஒரு வித வாசனை பெரும்பாலானவர்களுக்கு பிடிப்பது இல்லை.